லைகா தயாரிப்பு நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமா அறிமுகமானாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பத்து வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள், பெரிய நட்சத்திரங்களோட திரைப்படங்கள் மட்டுமே வச்சு ப்ரொடக்ஷன் பண்ண தயாரிப்பு நிறுவனம்னா இந்த லைகா தயாரிப்பு நிறுவனம். சமீபத்துல இந்தியன் டூ திரைப்படத்தோட ஒரு மிகப்பெரிய தோல்வி வந்து பாத்தீங்கன்னா இந்த லைகா நிறுவனத்தை ஒரு படி கீழே இறங்கி வச்சுன்னே சொல்லாங்க. இந்த தோல்வி திரைப்படத்தின் மூலியமா லைகா நிறுவனம் தன்னோட திரை வாழ்க்கையை முடிச்சுட்டு திரும்பவும் ஸ்ரீலங்காக்கே போகக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. சோ இந்த லைகா ப்ரொடக்ஷன் கடைசியா நம்பி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேட்டையன் திரைப்படம். அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் வேட்டையன் திரைப்படம். பரவலா நிறைய பேர் தமிழ் சினிமாவிலையும் சரி, பரவலா தமிழ் சினிமாவில நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்தியன் டூ சங்கராலே காப்பாற்றப்பட முடியாத லைகா நிறுவனத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இவ்வளவு பெரிய தோல்வியிலிருந்து காப்பாற்ற போறாரா, அவருக்கு நஷ்டமே வந்து பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடிகள், இந்த ஒரு திரைப்படம் அதை மீட்டு கொடுத்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மீதும் வேட்டையின் திரைப்படத்தின் மீதும் ஒரு தவறான கருத்தை வச்சுட்டு இருக்காங்க. அதாவதுங்க, கடந்த ஐம்பது வருட சினிமா வாழ்க்கை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா நிறைய தயாரிப்பு நிறுவனங்களை காப்பாத்தி விட்ட பெருமை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மட்டுமே சேரும். ஸோ அதுல முதல் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஏவிஎம் பட தயாரிப்பு நிறுவனம். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா ஏவிஎம் ப்ரொடக்ஷன், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் நாற்பத்தைந்து வருட காலமா டிராவல் பண்ணிட்டு வராங்க தமிழ் சினிமாவில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழ் சினிமால படமே இல்லாம எட்டு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது வரையிலும் படமே பண்ணலைங்க. சோ ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம், நாற்பத்தைந்து வருடமா கொடிகட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில திரும்பவும் வர முடியாத சூழ்நிலையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எடுக்கப்பட்ட முரட்டுக்காளை திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மூலியமா ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. சோ அப்பேற்பட்ட நிறுவனம், நாற்பத்தைந்து வருடமா கொடி கட்டி பறந்த நிறுவனத்தையே திரும்ப மீட்டு கொண்டு வந்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனத்தோட ஒரு பயணம் ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜெமினி திரைப்படம் வரலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனம் கொடுத்துட்டு வந்தாங்க. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு நிறைய திரைப்படங்கள் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜெமினி திரைப்படத்துக்கு அப்புறம் திரும்ப ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனத்தோட அந்த தோல்விகள் தொடர ஆரம்பிச்சது. அன்பே அன்பே, பேரழகன், திருப்பதி, பிரியமான தோழி, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கு ஓரளவுக்கு ஒரு வசூல் தான் கொடுத்துச்சே தவிர ஒரேடியா வசூலை தரல. அந்த மாதிரி நேரத்துல இவங்க தொய்வடைஞ்சு இந்த நேரத்துல ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்கு திரும்பவும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்கள அழைச்சு இவங்க நஷ்டத்துல இருக்காங்க, இந்த கம்பெனி வந்து திரும்பவும் டவுன்ல இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சிவாஜி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முரட்டுக்காளை அப்படின்ற கம்பேக் படத்தை கொடுத்தாரோ, திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஏழுல சிவாஜி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை கொடுத்து திரும்பவும் ஏவிஎம் ப்ரொடக்ஷனை ஒரு கம்பேக் கொடுக்க வச்ச பெருமை யாருக்கு சேரணும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மட்டும்தாங்க சேரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ். சாண்டோ சின்னப்ப தேவரையாவால துவங்கப்பட்ட இந்த தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல தயாரிச்ச இந்த தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தமிழ் சினிமாவில். இந்த தேவர் பிலிம்ஸ் நிறுவனத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தாய் மீது சத்தியம் அப்படின்ற திரைப்படத்தில் தான் ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள், தாய் வீடு, ரங்கா, தர்மத்தின் தலைவன், இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள்ல இந்த தேவர் பிலிம்ஸ் கூட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இணைந்து ஒர்க் பண்றாரு. இந்த தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தாய் வீடு அப்படின்ற திரைப்படம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட கடைசியா இணைஞ்சு பணியாற்றார் தேவர் பிலிம்ஸ்ல. ஸோ இந்த தாய் வீடு திரைப்படத்துக்கு அப்புறம் தொடர்ந்து ஒரு ஐந்து வருடங்கள் எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வந்து வசூல் ரீதியா லாபத்தை எடுத்து கொடுக்கல. நிறைய தோல்வி திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல இந்த விஷயம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காதுக்கு போக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் வந்து என்னைக்குமே சோட போகக்கூடாது, அவங்க திரும்பவும் வந்து நல்ல நிலைக்கு வரணும்னு முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தர்மத்தின் தலைவன் அப்படின்ற திரைப்படத்தை தேவர் பிலிம்ஸ்க்கு வந்து பண்ணி கொடுக்குறாரு. இந்த தர்மத்தின் தலைவன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. தேவர் பிலிம்ஸை திரும்பவும் மீட்டு கொடுத்தாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Sathya movies. Sathya movies R M Veerappan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்யா மூவிஸ் அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கையால இந்த தயாரிப்பு நிறுவனத்தை வந்து துவங்கி வைக்கிறாருங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருடம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வச்சு நிறைய திரைப்படங்களை வந்து தயாரிக்கிறார் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். கடைசியா இதயக்கனி அப்படின்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல பிஸியாடுறாரு. தொடர்ந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வேற எந்த நடிகரை வச்சும் படம் எடுக்கிறதுக்கு அவர் மனசு ஒத்து வரலைங்க. ஏன்னா இவர் ஸ்டார் காஸ்ட், ஸ்டார் வேல்யூ வச்சே படத்தை ஹிட் கொடுத்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா Sathya movies R M Veerappan. So அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம யாரை வச்சு படம் பண்ணாலும் அந்த படம் பெருசா ஓடாதுன்னு அவர் தெளிவாகவே தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் படமே எடுக்கல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமாரை வச்சு ஒரு வெள்ளையாடு வேங்கையாகிறது அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாரு. அந்த படம் அட்டர் பிளாப் ஆகுது. அந்த நேரத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஆர் எம் வீரப்பன் ஐயாவை போய் சந்திச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவங்கி வச்ச தயாரிப்பு நிறுவனம் இது, இது வந்து வீழ்றதை நான் வந்து விரும்பல, நீங்க வாங்க நம்ம படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ராணுவ வீரன் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்று முகம் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தங்கமகன் திரைப்படம், தொடர்ந்து மூணு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா சத்யா மூவிஸ்க்கு ஹாட்ரிக் ஹிட் கொடுக்குறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என் தங்கை புதிய வானம்னு தொடர் தோல்வி திரைப்படங்களை கொடுக்குறாரு சத்யா மூவிஸ் நிறுவனம். இதை கேள்விப்பட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பணக்காரன் அப்படின்ற படத்தை சத்யா மூவிஸ் நிறுவனத்தோட இணைஞ்சு கொடுக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பணக்காரனோட ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட், ஒரு மிகப்பெரிய வசூலுக்கு அப்புறம் சத்யா மூவிஸ் நிறுவனம் திரும்பவும் மூன்று திரைப்படங்களை தயாரிக்கிறாங்க. நிலா பெண்ணே, புது மனிதன், எங்க தம்பி, இந்த மூன்று திரைப்படங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வியை தான் சந்திக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். திரும்பவும் ஆர் எம் வீரப்பன் ஐயாவை கையோடு கூட்டின்னு வந்து பாஷா அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படத்தை வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்களோட சேர்ந்து கொடுக்குறாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விஜய வாகினி தயாரிப்பு நிறுவனம். ஸோ இந்த விஜயா கம்பைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம் நாடு, எங்க வீட்டு பிள்ளை, இந்த மாதிரி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படத்தை கொடுத்த விஜயா மூவிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த விஜயவாகினி ஸ்டுடியோ வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வாணி ராணி அப்படின்ற தமிழ் திரைப்படத்தோட ஒரு தோல்விக்கு அப்புறம் தமிழ் சினிமாவிலே இந்த விஜயா கம்பைன்ஸ் வந்து எந்த படத்தையும் தயாரிக்காம இருந்தாங்க. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் இந்த விஜயா மூவிஸ், விஜயா கம்பைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா படத்தை எந்த படத்தையும் தயாரிக்காம இருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம் இது, இந்த ஸ்டுடியோல எத்தனை திரைப்படங்களை நான் போய் நடிச்சிருக்கேன், ஸோ இந்த பட கம்பெனியை வந்து நாம விட்டுறக்கூடாது, தோல்வி அடையக்கூடாது, சரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட சொந்த முயற்சியில உழைப்பாளி அப்படின்ற திரைப்படத்தை விஜயா கம்பைன்ஸுக்கு கொடுத்து திரும்ப இந்த விஜயா கம்பைன்ஸை தூக்கி நிறுத்தின பெருமை யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க சேரும். அடுத்து சிவாஜி மூவிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சிவாஜி புரொடக்ஷன் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் இளைய திலகம் பிரபு அவர்களோட நூறாவது திரைப்படமா வெளிவந்த ராஜகுமாரன் திரைப்படம் வெளியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை வந்து தயாரிச்சு ஹிட் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த ராஜகுமாரன் திரைப்படமே வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைஞ்சது. அதுக்கு முன்னாலே வந்து ஒரு சில திரைப்படங்கள் ஒரு ஃபிளாப் மூவியா இருந்ததுனால தொடர்ந்து சிவாஜி ப்ரொடக்ஷனை ரன் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. ஸோ இந்த விஷயம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காதுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்படியாச்சும் இந்த சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸை வந்து தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சந்திரமுகி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை சிவாஜி ப்ரொடக்ஷன் அவர்களுக்கு கொடுத்து இந்த கம்பெனியை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு விழுந்தாங்களோ அந்த அளவுக்கு தூக்கி நிலை நிறுத்தினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. சோ ஐம்பது வருடம் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் விழுந்த நிலையில திரும்பவும் அதை தூக்கி நிறுத்தினவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். விஜயா கம்பைன்ஸ் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேல தமிழ் சினிமாவில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டுடியோ நிறுவனம் வச்சிருக்காங்க. அவங்க விழுந்தப்போ திரும்பவும் தூக்கி நிறுத்தினவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதே போல தேவர் பிலிம்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விழுந்த காலத்திலையும் தூக்கி நிறுத்தினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கையால துவங்கப்பட்ட சத்யா மூவிஸ் நிறுவனம் கீழே விழுந்தப்பவும் தூக்கி நிறுத்தினவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கையால துவங்கப்பட்ட சிவாஜி புரொடக்ஷன் நிறுவனமும் கீழே விழுந்தப்போ தூக்கி நிறுத்தினவரும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சோ கடந்த ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கீழே விழுந்த அத்தனை தயாரிப்பு நிறுவனங்களையும் தூக்கி நிறுத்தின பெருமை, தூக்கி நிறுத்தின ஒரே ஒரு நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன் கம்பெனி இது வந்து மிகப்பெரிய தோல்வியில கீழே விழக்கூடிய நிலைமையில இருக்கு. இந்த லைகா ப்ரொடக்ஷன் கம்பெனியும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் மட்டுமே தூக்கி நிறுத்த முடியும். அவர் கண்டிப்பா அதை செய்வாருங்க. லைகா ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஸ்ரீலங்கால இருந்து எந்த பணத்தோட வந்தாங்களோ அதே பணத்தோட திரும்பவும் வெற்றிகரமாக தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லைகா கம்பெனி சுபாஷ்கரனை திருப்பி அனுப்புவாரே தவிர தோல்வி முகமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லைகா ப்ரொடக்ஷனை அனுப்ப மாட்டாரு அப்படின்றதுல எந்த வித சாத்தியமும் இல்லைங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதிக அளவில் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.